ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுஷ ஜெயந்தி மகோத்சவ பூஜையில் வைக்கப்பட்ட ஸ்ரீ காமாட்சி பெரியவா வெள்ளி காசு பெற. ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம். பெரியவா அபிமானிகளுக்கு ஓர் நற்செய்தி. பாசன் நகர் வளாகத்தில் இன்று 10 ஜூன் 2025 அன்று நடைபெற்ற ஸ்ரீ மகாபெரிவா 132வது ஜெயந்தி உற்சவத்தின் ஒரு அம்சமாக ஒருபுறம் காமாட்சி அம்மன் உருவமும் மறுபுறம் காஞ்சி மகானின் உருவமும் பொறிக்கப்பட்டு 132 காமாட்சி பெரியவா வெள்ளிக்காசு அர்ச்சனை மகாபெரிவா உற்சவ விக்கிரகத்திற்கு செய்விக்கப்பட்டது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து மகாபெரிவா அருளால் சுப பலன்களை அடையலாம். ஒரு வெள்ளிக்காசினை பெறுவதற்கு ரூபாய் 1001 குரு காணிக்கையாக செலுத்தி பெறலாம். நேரில் பூஜையில் பங்கேற்றவர்களுக்கு வழங்கியது போக தற்பொழுது எங்களிடம் குறைந்த அளவே கைவசம் உள்ளது. எனவே தங்கள் தேவைக்கு எங்களை உடனடியாக தொடர்பு கொள்ளவும். மொபைல் எண் 9363056110 மற்றும் 7708999110 மற்றும் ஜிபே எண் 8838047347. இப்படிக்கு நிர்வாக இயக்குனர் திரு ராமன் வெங்கடா அவர்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.